சிலருக்கு ஒரு வகையான வெக்க உணர்வு. தொடர்ந்து இந்த மீடியாக்கள் செய்யக்கூடிய பிரச்சாரத்தினால தொப்பி போடுறதுல ஒரு வெக்க உணர்வு, தாடி வைக்கிறதுல ஒரு வெக்க உணர்வு. இந்த நேரத்துல தான் முன்பை விட நம்முடைய இஸ்லாமிய அடையாள சின்னங்களை, இஸ்லாமிய பண்பாடுகளை காட்டுவதில் இதுதான் எங்களுக்கு பெருமை, இதுதான் எங்களுக்கு பெருமை. நீ எதையெல்லாம் கேவலமாக சொல்கிறாயோ அதான் எங்களுக்கு பெருமை. அப்படிதான் சஹாபாக்கள் பேசுவாங்க. அதுல சல்மான் அல் ஃபாரிசி அவர்களிடத்துல ஒரு யகூதி அல்லது ஒரு இணை வைப்பாளர், ரெண்டு பேர்ல யார் வந்தாங்கிறதுல ரிவாயத்துகள் அறிவிப்புகள் இரண்டு விதமா இருக்குது. சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அவங்களிடத்துல ஒரு மொத்தத்துல ஒரு காஃபிர், அவர் வந்து கொஞ்சம் கேவலமா சொல்றாரு, உங்க நபி எதை சொல்லித் தரணும்னு ஒரு விவசாயம் இல்லையான்னு கேட்கிறாரு. உங்க நபிக்கு எதெல்லாம் சொல்லித் தரணும்னு ஒரு விவசாயம் இல்லையான்னு கேட்கிறாரு. சல்மான் ஃபாரிசி கேட்கிறாங்க, என்னப்பா என்ன என்ன அவங்க தவறா என்ன சொல்லி கொடுத்துட்டாங்க? வந்தவர் சொல்றாரு, ஒரு மனிதன் இயற்கை தேவைக்காக டாய்லெட் போறான், அது மனிதனுடைய இயற்கை தேவை. அந்த இயற்கை தேவைக்கு போகும்போது கூட எப்படி உட்காரணும்னு சொல்லியா தரணும், அதை கூட உங்க நபி சொல்லி தராங்களே, அதை கூட உங்க நபி சொல்லி தர்றாங்க. இயற்கை தேவைக்காக போனா எப்படி உட்காரணும் அப்படின்னு கேவலமா பேசுறாரு. சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அவர்கள் பதில் கம்பீரமாக சொன்னாங்க, அஜல் அப்படின்னு சொன்னாங்க. அஜல்னு சொன்னா நீ எதை இழிவா சொல்றாயோ அது எங்களுக்கு பெருமை, நீ எதை கேவலமா சொல்கிறாயோ அது எங்களுக்கு பெருமை. உண்மைதான், எங்களுடைய நபி நாங்க டாய்லெட்டுக்கு போனா எப்படி உட்காரணும், எப்படி உட்காரக்கூடாது, கிபிலாவை முன்னோக்கி உட்காரக்கூடாது, கிபிலாவை பின்னோக்கி உட்காரக்கூடாது, எங்க நபி சொல்லி தந்திருக்கிறாங்க. டாய்லெட்டுக்கு போகும்போது சிறுநீர் கழிக்கிற போது காற்று வீசுகிற திசை, சிறுநீர் கழிக்க ஒருத்தன் உட்காரான்னு சொன்னா திறந்த வெளியில காற்று வீசுகிற திசை, அதை நோக்கி சிறுநீர் கழிக்க கூடாதுன்னு எங்க நபி சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா காற்று வீசுகிற திசையை நோக்கி உட்கார்ந்தா சிறுநீர் துளிகள் ஆடையில உடம்புல படும். அதே போல எங்க நபி சொல்லி இருக்கிறாங்க, ஒரு மனிதன் சிறுநீர் கழிப்பதாக இருந்தா புதர்களுக்குள்ள சிறுநீர் கழிக்க கூடாது. ஒரு புதர்ல போய் சிறுநீர் கழித்தால் புதருக்குள்ளிருந்து விஷஜந்துகள் வந்து அவனை பாதித்து விடலாம். இதெல்லாம் எங்க நபி சொல்லி தந்தார்கள். வலது கையால் சிறுநீர் கழிக்க கூடாது, வலது கையால ஆணுறுப்பை தொடக்கூடாதுன்னு எங்க நபி சொன்னாங்க. இதெல்லாம் எங்களுக்கு பெருமைக்குரிய விஷயம் சொன்னார்கள். இன்றைக்கு நாம் அதைத்தான் காட்டணும். இந்த மீடியாக்கள் எதையெல்லாம் இழிவாக சொல்லுகிறதோ நாம் உரக்க சொல்ல வேண்டும். இதுதான் எங்களுக்கு பெருமை. எங்கள் மார்க்க சொல்லி தந்திருக்கிற தலாக்குடைய முறை அதான் எங்களுக்கு பெருமை. அது கரெக்டான முறை. ஆண்கள் பெண்கள் இருவருக்குமே எந்த வகையிலும் பாதிப்பை ஏற்படுத்தாத முறை என்று உரக்க நாம் சொல்ல வேண்டும். யார்கிட்டையும் நாம எந்த வகையிலும் தாழ்ந்து போக தேவையில்லை. muslim அல்லாதவர்களுக்கு முன்னால நாம பணிந்து போக வேண்டிய தேவையில்லை. அல்லாஹுடைய தூதர் சொல்லுவாங்க, அல் islam யஅலு, islam உயருமே தவிர வலா யுஅலா, அது தாழ்த்தப்படாது. islam உயர்கிற மார்க்கம். நம்ம யாருக்கு முன்னாலையும் நான் ஒரு muslim என்று தலை குனிய வேண்டிய அவசியம் கிடையாது. இதை நாம் அழுத்தமாக இன்றைக்கு கடைபிடிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இரண்டாவது, இந்த காலத்துல நாம் செய்ய வேண்டிய இரண்டாவது மிகப்பெரிய காரியம் என்ன? அதைத்தான் கடந்த ஒரு ரெண்டு வருட காலங்களா நான் உங்களுக்கு அதிகம் சொல்லி வருகிறேன். பெண்களுக்கு islam வழங்கியிருக்கிற உரிமை என்ன? பெண்களுக்கு islam எவ்வளவு பெரிய கண்ணியமான இடத்தை தந்திருக்குது. எங்க வைக்கணுமோ அங்க வைக்குது. பெண்களுக்கு எது பொருத்தம் இல்லையோ அதை வந்து islam தடுக்கிறது. ஒரு பெண் வந்து ஜனாதிபதியா வர முடியாது. இஸ்லாத்தினுடைய கோட்பாட்டுல ஜனாதிபதியாக ஒரு பெண் வர முடியாது. அதற்கு நியாயமான காரணங்களும் இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே கிஸ்ராவுடைய மன்னர், கிஸ்ராவுடைய தூதர் பெருமானாரை சந்திக்க வருகிறார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இப்போ உங்க நாட்டுல யார் மன்னர்னு கேட்டாங்க. அப்ப வந்தவர்கள் சொன்னார்கள், எங்களுடைய மன்னர் இறந்து விட்டார், அவருக்கு ஆண் வாரிசுகள் கிடையாது, ஆண் வாரிசுகள் அவருக்கு இல்லை, அவருடைய மகள் பூரான் என்று அவருடைய மகள் ஒருத்தி தான் இருக்கிறாங்க. எல்லாரும் பார்த்தாங்க, வேற யாரையோ கொண்டு மன்னர் ஆக்குறதை விட மன்னருடைய மகளையே அரசியாக ஆக்கிடலாம்னு சொல்லி நாங்க ஒரு பொம்பளை அரசியாக ஆக்கிட்டோம்னு சொன்னாங்க. அப்ப சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், லன் யுஃப்லிஹ கௌமுன் வல்லவ் அம்ரஹும் இம்ரஅத்தன். எந்த சமுதாயம் தன்னுடைய அதிகாரத்தை, ஆட்சியை ஒரு பெண்ணிடம் ஒப்படைத்ததோ அந்த சமுதாயம் உருப்படாதுன்னு சொன்னாங்க. இதை நாம சொல்றதுக்கு பயப்பட ஒன்றும் தேவையில்லை, இதை சொல்றதுக்கு நாம தயங்க தேவையில்லை. நம்முடைய நபி என்ன சொன்னாங்களோ அதான் கரெக்ட். ஒரு சமுதாயத்திற்கு தலைமை தாங்கக்கூடிய தகுதி, ஒரு ஜனாதிபதியாக அதிபராகக்கூடிய தகுதி நிச்சயமா ஒரு பெண்ணுக்கு இல்லை. அதே நேரத்துல மார்க்கம் அவர்களை எந்த இடத்துல வைக்கணுமோ, என்ன கண்ணியத்தை அவர்களுக்கு தர வேண்டுமோ அதை நம்முடைய மார்க்கம் தெல்ல தெளிவாக வழங்கியிருக்கிறது. அதுல அவங்களுடைய அந்தஸ்தை எந்த வகையிலும் குறைக்கல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இக்கட்டான நேரங்கள்ல பெண்கள்கிட்ட ஆலோசனை கேட்பாங்க. நெருக்கடியான நேரங்கள்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுடைய மஷூராவை பெருமானார் கேட்பாங்க.